பொதுவாக அந்த கலத்தர தோஷமும் மாங்கல்ய தோஷமும் ஒன்றா அப்படிங்கிற ஒரு குழப்பமும் வந்து மக்களிடையே இருக்குது இதுக்கான வேறுபாடு இருக்கா இல்லை என்ன சார் இதுக்கு எட்டாம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆண்கள் ஜாதகத்தை பொறுத்தளவுக்கு ஆண்களுக்கு அது புதைகள் ஸ்தானமாகவும் ஆண்களுக்கு ஆயுள் ஸ்தானமாகவும் ஆண்களுக்கு உண்டான அவமான வெகுமானத்தை குறிக்கக்கூடிய ஜாதகமாகவும் சாஸ்திரத்தில் கொடுக்கப்பட்டிருக்குது ஆனால் அதே எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய எட்டாவது ஸ்தானம் பெண்களுடைய ஜாதகத்தில் ராஜயோகம் டிவி நேர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் சுகன்யா அவங்களோட இணையறுது நம்ம ராஜயோகம் டிவில ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில் இருக்கும் நம்ம ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியை எடுத்து சொல்கிறதுக்காக ராஜயோகம் டாக்டர் கே ராம் சார் அவர்களை நிகழ்ச்சிக்குள்ள வெல்கம் பண்ணிடலாம் வணக்கம் சார் சார் தினம் தினம் ஆன்மீக தகவலில் புது புது ஆன்மீக தகவல் வந்து நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க சார் அந்த வகையில கடந்த நிகழ்ச்சியில வந்துட்டு இந்த கலஸ்தர தோஷம் பத்தி நீங்க ரொம்ப தெளித்த உறுதியான விளக்கத்தை வந்து நீங்க கொடுத்தீங்க சார் அதனால மக்கள் எல்லாருமே நல்லா பயனடைஞ்சிருந்தா வந்து நம்மளுக்கு அடுத்ததான் வந்து இந்த மாங்கல் தோஷம் என்றால் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க பொதுவா அந்த கலத்தர தோஷமும் மாங்கல்ய தோஷமும் ஒன்னா அப்படிங்கற ஒரு குழப்பமும் வந்து மக்களிடையே இருக்கு இதுக்கான வேறுபாடு இருக்கா இல்ல என்ன சார் இதுக்கு அதாவது கலஸ்தர தோஷம் அப்படிங்கிறது கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தடைகளை ஏற்படுத்துறது அல்லது கல்யாண வாழ்க்கையில் வந்து மன முறிவு அப்படிங்கிற பிரிவை கொடுக்கறது ஒரு சில குடும்பங்களில் பிரச்சனை வந்திருக்குது இன்னும் ஒரு சில குடும்பங்களில் அந்த பிரச்சனைக்கு பிரிவும் வந்திருக்குது ஆனால் ஒரு சில குடும்பங்களில் பிரச்சனை வந்திருக்குது ஆனால் என்ன பிரச்சனை வந்தாலும் பிரிவு வாராத மன முறிவு வாராத ஒரு அமைப்பும் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது யதார்த்தம் இந்த மாதிரியான ஒரு அமைப்புக்கு மத்தியில் வந்து கலஸ்தர தோஷம் அப்படிங்கிற விஷயத்துக்கு மேலே மாங்கல்ய தோஷம்னு சொல்கிறாங்களே மாங்கல்ய தோஷம் கலஸ்தர தோஷம் இரண்டும் வெவ்வேறு விதமான தோசமான எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதாவது கலத்தர தோஷம் அப்படிங்கிறது கல்யாண சம்மந்தப்பட்ட விஷயங்களை தடைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தோஷம் மாங்கல்ய தோஷம் அப்படிங்கிறது மனவாளனுக்கு அதாவது மாங்கல்ய தோஷம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா பெண்களுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு தோஷமாக சொல்லப்படுது கலஸ்தர தோஷம் அப்படிங்கிறது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்களுடைய ஜாதகத்தில் ஏழாம் இடத்தை பார்க்கும் பொழுது கலஸ்தர ஸ்தானம் பாதிக்கப்படுந்தது அப்படின்னா அது கலஸ்தர தோஷமாக சொல்லப்பட்டிருக்குது ஆனால் எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது எட்டாம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆண்கள் ஜாதகத்தை பொறுத்தளவுக்கு ஆண்களுக்கு அது புதையல் ஸ்தானமாகவும் ஆண்களுக்கு ஆயுள் ஸ்தானமாகவும் ஆண்களுக்கு உண்டான அவமான வெகுமானத்தை குறிக்கக்கூடிய ஜாதகமாகவும் சாஸ்திரத்தில் கொடுக்கப்பட்டிருக்குது ஆனால் அதே எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய எட்டாவது ஸ்தானம் பெண்களுடைய ஜாதகத்தில் முழுக்க முழுக்க ஸ்தானமாக சொல்லப்பட்டிருக்குது ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இந்த எட்டாம் இடத்துல வந்து தேவையில்லாத பாவ கிரகம் இருந்தது அப்படின்னா அல்லது உங்களுடைய ராசி லக்கண ஜாதகத்துக்கு எதிர்மறையான கிரகம் இருந்தது அப்படின்னா அந்த வகையில் உங்களுக்கு வந்து தேவையில்லாத கண்டத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது யாருக்கு கொடுக்கும் ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் எட்டாம் இடத்துல வந்து இந்த மாதிரியான பாவ கிரகங்கள் இருந்து பாதிக்கப்பட்டது அப்படின்னா அந்த பெண்ணுடைய கணவருக்கு கண்டம் அப்படிங்கிற அற்பு ஆயுள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும் அதாவது அபத்தமான ஒரு விஷயத்தை நடத்தி காட்டுறது விபத்து என்ற விஷயத்தில் வந்து வீரியத்தை காட்டுறது இளம் வயதிலேயே வந்து பார்த்திங்கன்னா கணவரை இழக்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்துவது இந்த மாதிரி விஷயங்களை வந்து திருமணத்துக்கு முன்னாடியே தெரிந்து கொள்ளக்கூடிய அமைப்பு தான் இந்த எட்டாம் இடம் அப்படிங்கிற மாங்கல்ய ஸ்தானம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் ஒரு சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா கணவருக்கு ஏதாவது நோய் நொடி இருந்து வைங்களே அந்த மறைமுக நோயை வந்து வெளிமுகமாக சொல்லாமல் மறைச்சு திருமணம் செஞ்சு வச்சா தெ சரியாக போயிடும் அப்படிங்கிறதுக்காக திருமணம் செஞ்சு வச்சுருவாங்க அப்படி திருமணம் செய்யும் பொழுது இந்த மாதிரியான ரோகமுள்ள கொடிய நோய் இருக்கக்கூடிய கணவரை பற்றி இந்த பெண்ணுடைய ஜாதகத்தில் எட்டாம் இடத்தை பார்க்கும்போதே நிச்சயமாக தெரிஞ்சுக்கலாங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது அதே மாதிரி அந்த கணவருடைய ஜாதகத்தில் எவ்வளவு யோகம் இருந்தாலும் அந்த யோகத்தை அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் அந்த ஜாதகருக்கு இருந்துகிட்டு இருக்குதா எந்த ஒரு ஜாதகத்தில் யோகம் அதிகமாக இருந்துட்டு இருக்குதோ அந்த ஜாதகத்துக்கு ஏதாவது ஒரு வகையில் பாதிப்பும் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது உண்மை அந்த வகையில் யோகம் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த ஜாதகருக்கு ஆயுள் தீர்க்கம் இருக்குதா அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சிக்கக்கூடிய இடம் தான் இந்த எட்டாம் இடம் ஆக திருமண வாழ்க்கையில் நட்டமில்லாத நல்ல வாழ்க்கையை குறிக்கக்கூடிய எட்டாம் இடத்தை கண்டிப்பாக பெண்களுடைய ஜாதகத்தில் தெளிவாக தீர்க்கமாக பார்க்கணும் அப்படிங்கிறது உண்மை ஒரு கால் உங்களுக்கு எட்டாம் இடம் பாதிக்கப்பட்டிருந்தது அப்படின்னா அதற்கு தகுந்த மாதிரியான வழிபாடு சம்பந்தப்பட்ட பரிகாரம்

முப்பத்தைந்து வருட ஆன்மீக ஆராய்ச்சியில் தெய்வ பிரசன்ன விருட்சம் முப்பத்து முக்கோடி தேவர்களின் பூஜிக்கப்பட்ட குலதெய்வ விருட்சம் இழந்த செல்வம் இழந்த கௌரவம் கலைந்த குடும்பம் தொலைந்த நிம்மதி திரும்ப கிடைக்க வாங்கி பயனடைவீர் குலதெய்வ விருட்சம் கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அற்புதம் குலதெய்வ விருட்சம் ஒவ்வொரு இல்லத்திலும் குலதெய்வ விருட்சம் யோகங்களில் சிறந்த ராஜ யோகம் தருவது குலதெய்வ விருட்சம் திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பெற வாங்கி பயனடைவீர் குலதெய்வ விருட்சம் குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிச்சம் ஓகே சார் இந்த மாங்கல்ய தோஷத்தினால பாதிக்கப்படக்கூடியவங்களுக்கு நம்ம குலதெய்வ விருட்சம் எவ்வளவு பெரிய உதவியா இருக்கு சார் அதாவது மாங்கல்ய தோஷம் அப்படிங்கிற எட்டாம் இடம் பாதிக்கப்படுறது அப்படின்னா அந்த பெண்ணுடைய திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது பாதிக்கப்படும் அப்படிங்கிறது உண்மைதான் ஆனால் இந்த குலதெய்வ விருட்சம் உங்களுடைய வீட்டில் இருக்கும் பொழுது உங்களுடைய குணதெய்வ குலதெய்வத்தினுடைய அனுகிரகத்தால் அல்லது நீங்கள் கஷ்டகாலங்களை போக்கக்கூடிய இஷ்ட தெய்வத்தை வேண்டுதல் வச்சிருக்கிறதுனால உங்களுக்கு வரக்கூடிய அந்த கண் வெண்டம் சம்பந்தப்பட்ட ஆபத்துக்களை முன்கூட்டியே தெரியப்படுத்தக்கூடிய அமைப்பை இந்த குலதெய்வ விருட்சம் கொடுத்தது அப்படிங்கிறது உண்மை எட்டாம் இடத்துல கிரகம் இருந்தது அப்படின்னா திருமண வாழ்வு பாதிப்பு அப்படிங்கிறது சாஸ்திர உண்மை ஆனால் அதே எட்டாம் இடத்துல பாப கிரகம் இருக்கும் பொழுது எட்டுக்கு எட்டாம் இடத்துல வந்து எந்த கிரகம் இருக்கணுமோ அந்த கிரகத்தை சம்பந்தப்பட்ட ஜாதகத்தை உங்களுக்கு இணைக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பும் இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு இருக்குது அப்படிங்கிறத உண்மை ஆக உங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய விஷயங்களை முன்கூட்டி தெரியப்படுத்தி தகுந்த மாதிரி உங்களை முன்னெச்சரிக்கையாக முன் எடுத்து செல்லக்கூடிய தகுதியை மிகுதியாக கொடுக்கக்கூடிய அம்சம் குலதெய்வ விருட்சம் சூப்பர் சார் நம்ம குலதெய்வ மென்மை அப்படின்னு யோசிக்கும் போதே பெரிய ஆச்சரியமா இருக்கு சார் நிகழ்ச்சிக்கு வந்த இணைந்தமைக்கு நன்றி சார் நன்றி நம்ம ராஜயோகம் டிவில ஒளிபரப்பாக கூடிய ஆன்மீக தகவல் தினசரி ராசி பலன்கள் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் அதிர்ஷ்ட நிறங்கள் அதிர்ஷ்ட எழுத்துக்கள் போன்ற விஷயங்களை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம ராஜயோகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கண்டிப்பா அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க திறமை இருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா கலஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா எந்திரத்தை நம்பி மந்திரத்தைச் சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா எண்கணிதத்தை நம்பி எடுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது ஆம் அண்ட நிழலுமில்லை ஆதரிக்க யாருமில்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம் திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன் பெற வாங்கி பயனடைவீர் குலதெய்வ விருட்சம் குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்